ஹாய் வணக்கம். நான் அறந்தாங்கி செய்தியாளர் ஏஆர் இளையராஜா. நம்ம நிற்கக்கூடிய இடம் எந்த இடம்னு பார்த்தீங்க அப்படின்னா சிலட்டூர் பகுதியிலிருந்து தொழுவங்காடு செல்லக்கூடிய ஒரு பிரதான சாலை. நான் இந்த போட்டு ஒரு செய்திக்காண்டி போயிட்டு வரும்போது இந்த இடத்த பார்த்தேன், ரொம்ப அழகாக இருந்துச்சு. குறிப்பாக வந்து பொள்ளாச்சி போயிருந்தோம் அப்படின்னா அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஒரு டேம் பக்கத்தில் வந்து தென்னை மரங்களாக இருக்கும், கீழே வந்து வயல்வெளிகள்லாம் வந்து இருக்கும். ஸோ அதே மாதிரி அட்மாஸ்பியரில் இந்த இடம் நான் பார்த்தேன். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த இடத்த பார்க்கலாம். பின்னாடி ஃபுல்லாகவே வந்து ஒரு தென்னை மரங்கள், கீழே வந்து அழகான ஒரு வயல்வெளிகள், அதாவது பச்சை நிறத்தில் பசுமையாக இருக்குது. கிட்டத்தட்ட அஹ், இந்த பகுதியை பார்க்கும்பொழுது குளிர்ந்த காற்று வீசும் இல்லையா, அந்த மாதிரி வந்து நம்ம நிற்கக்கூடிய இடம் வந்து உச்சி வெயில நின்றுட்டு இருக்கோம். இருந்தாலும் இந்த இடம் பார்க்கும்பொழுது அழகான ஒரு குளிர்ந்த காற்றாக இந்த இடம் வீசிக்கிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த பக்கத்து வரக்கூடிய மக்கள் ஒரு வாட்டி வந்து இந்த இடத்த பாருங்க. நிறைய வாட்டி பார்த்துருக்கலாம். ஸோ இருந்தாலும் இந்த வாட்டி வரும்பொழுது ஏன்னா இப்படி அறந்தாங்கி அப்டேட்ல இப்படி சொன்னாங்களே, உண்மையிலேயே இந்த இடம் அப்படி தான் இருக்கா அப்படின்னு யோசிக்கலாம். ஸோ கண்டிப்பாக ஒரு முறை வந்து பாருங்க. இந்த இடம் பொள்ளாச்சி எந்த அளவுக்கு இருக்குமோ அதே அளவுக்கு இருக்கு. குறிப்பாக நான் நிற்கக்கூடிய இடம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ஒரு மேம்பாலம் இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு இந்த இடம் வந்து ஹைட்டாக இருக்குது. அதாவது இந்த ரைட் சைடில் வந்து ஒரு குளம், லெஃப்ட் சைடில் ஃபுல்லாக வந்து ஒரு பொள்ளாச்சி இருக்கக்கூடிய தோற்றம் மாதிரி வந்து ஃபுல்லாகவே வந்து ஆஹ், தென்னை மரங்களாக இருக்கட்டும், கீழே வந்து வயல்வெளிகளாக இருக்கட்டும். குறிப்பாக வந்து மாலை நேரத்தில் வந்தோம் அப்படின்னா மயில்கள், அழகான மயில்கள் இருக்கு இருக்கு இல்லையா, தோகையை விரித்து ஆடக்கூடிய இடமாவும் இந்த இடம் இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து வீடியோ எடுக்க முடியாமல் போச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சாறு மைல் வந்து பார்த்தோம் அப்படின்னா அழகான முறையில் தோகையை விரித்து ஒரு நடனமாடக்கூடிய காட்சிகளை பார்த்தோம். ஆனால் அதை வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே வந்து அதை எங்களை பார்த்தாக்கல அஹ், கிளம்பிருச்சு. ஸோ அதனால வந்து கண்டிப்பாக இந்த பகுதியில் வரக்கூடிய மக்கள் இந்த இடத்த பார்த்துட்டு விசிட் பண்ணிட்டு நீங்கள் சொன்னது உண்மையா பொய்யா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. Thank you.